Subscribe to my channel.
Bahujan Samaj கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் அதிலே அந்த கொலையிலே ஈடுபட்டக்கூடிய அந்த சூழல் இருக்கின்றது. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபக் என்ற இளைஞன் படுகொலை செய்யப்படுகிறார். கூலிப்படை தமிழ்நாட்டிலே இப்பொழுது தற்போது தலைவிரித்து ஆடுகிறது. கூலிப்படை சிறை செல்லாத நபர்கள் நாங்கள் இல்லை. சிறை எங்களுக்கு ஒரு ஒரு வகுப்பறையாக தான் நாங்கள் எண்ணுகிறோம். ஏனென்றால் சிறையை வைத்து இந்த காவல்துறை அடக்க ஒடுக்க நினைத்தால் அதற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க தலைவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணு அன்று மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுப்பதற்காக திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை நோக்கி பேரணியாக டாக்டர் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவருடைய தலைமையில் பேரணியிலே பங்கேற்றார்கள். அந்த பேரணியிலே காவல்துறை தடியடி நடத்தி மக்களை ஆடு மாடுகளைப் போல விரட்டி அடித்ததில் கிட்டத்தட்ட பதினேழு நபர்கள் ஆற்றிலே விழுந்து மரணிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அதிலே விக்னேஷ் என்கின்ற ஒரு வயது குழந்தை உட்பட அதிலே மரணத்தை தழுவியது. இந்த துயர சம்பவம் நடந்து இன்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய இந்த சூழலில் இன்று மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் சட்ட ஒழுங்கு சம்பந்தமான கூட்டம் நடைபெற்றது. இன்று காலை பதினோரு மணி அளவிலே அந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட பதினேழு ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கான செயல் திட்டம் என வகுக்கப்பட்டு எல்லோரிடமும் அனைத்து கட்சியின் சார்பிலே வழங்கப்பட்டது. அந்த பதினேழு தீர்மானங்களோ அல்லது பதி பதினேழு ஒழுங்கு நடவடிக்கைகளோ எந்த தீர்மானமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்மானங்கள். ஏனென்றால் முற்றிலுமாக ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஜனநாயக குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக இருக்கின்றது. கொடி பிடிக்கக்கூடாது, கோஷங்கள் போடக்கூடாது, பேரணியாக வரக்கூடாது, குறிப்பிட்ட நபர்கள்தான் அதிலே பேரணியிலே பங்கேற்க வேண்டும் என்கின்ற நெருக்கடியான நிலையை காவல்துறை அறிவித்திருக்கிறது. இந்த நெருக்கடிகள் ஒவ்வொரு சம்பவத்திலேயும் அதை நடைமுறைப்படுத்தினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனையே இருக்காது. ஏனென்றால் சமீபத்திலே தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. கொலைகள் நடப்பதற்கான காரணங்கள் என்ன, அந்த நடைபெறுவதற்கான சூழல் எப்படி அமைகிறது, பகைமை எப்படி உருவாகிறது என்கின்றெல்லாம் காவல்துறை நுண்ணறிவு பிரிவு மூலமாக கண்காணிக்க வேண்டும். ஆனால் நுண்ணறிவு பிரிவிலே என்ன செய்கிறாள் என்பது கூட நம்மளால் யூகிக்க முடியவில்லை. சமீபத்திலே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் அதிலே அந்த கொலையிலே ஈடுபட்டக்கூடிய அந்த சூழல் இருக்கின்றது. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபக் என்ற இளைஞன் படுகொலை செய்யப்படுகிறார். கூலிப்படை தமிழ்நாட்டிலே இப்பொழுது தற்போது தலைவிரித்து ஆடுகிறது கூலிப்படை. இந்த கூலிப்படையிலெல்லாம் இப்படியான கட்டுப்பாடுகளை விதித்து தடுக்க வேண்டிய காவல்துறை அரசியல் கட்சிகளையும் ஜனநாயக சக்திகளையும் குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய அந்த நினைவு நாளான ஜூலை இருபத்தி மூணு அன்று இந்த தீர்மானத்தை நாங்கள் ஒன்றிலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்மானத்தை இந்த காவல்துறை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இதனை நாங்கள் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பிலேயும் பொதுமக்களின் சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் இது முற்றிலுமாக ஜனநாயக படுகொலை. ஏற்கனவே பதினேழு பேரை படுகொலை செய்யக்கூடிய இந்த அரசோ இந்த காவல்துறையோ இருக்கும்போது இப்படியான ஒழுங்கு நடவடிக்கை என்கின்ற அடிப்படையில் மக்களை குரல் வலையை நெரிக்கவும் போராட்டத்தை நடத்தக்கூடாத ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. எனவே இதை தவிர்க்க வேண்டும். இப்படியான சூழலை ஏற்படுத்தக்கூடாது என்பது பொதுமக்களின் சார்பாகவும் அமைப்பின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி மீறினா அதை தாண்டி இதே விதிமுறைகள் விதிக்கப்பட்டால் உங்களுடைய நிலை என்னவா இருக்கும்?
தடையை மீறி நாங்கள் அந்த பதினேழு நபர்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவோம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம்.
ஒரு கைது நடவடிக்கை முன்னே முன் முன்னேற்பாடாக கைது நடவடிக்கை அப்படி காவல்துறை மேற்கொண்டால் ஆஹ், உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
முன்னறி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல் சிறைப்படுத்தல் என்பதாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் சிறை செல்லாத நபர்கள் நாங்கள் இல்லை. சிறை எங்களுக்கு ஒரு ஒரு வகுப்பறையாக தான் நாங்கள் எண்ணுகிறோம். ஏனென்றால் சிறையை வைத்து இந்த காவல்துறை அடக்க ஒடுக்க நினைத்தால் அதற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
Okay sir.